ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சண்டேனாலே என்ன செய்யணும்னு பெரிய குழப்பம் வந்துடும். நாங்கள் அப்படி யோசித்து சரி ஆட்டுத்தலையை செய்யலான்னு ஆட்டுத்தலையை வெட்டி வாங்கியாச்சு, நுரையீரலும் வாங்கியாச்சு. எங்கள் வீட்டுக்காரர் உனக்கு மூளை இல்லைன்னு மூளை வாங்கிட்டு வந்தார். சரி பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு குக்கரில் க்ளீன் பண்ண ஆட்டுத்தலையை நுரையீரல், இஞ்சி பூண்டு, மிளகு, ஜீரகம், மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா வேக வச்சுட்டு ஒரு வாணலில் எண்ணெய் ஆட் பண்ணதும் அதில் ஆல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிவிட்டு அப்புறமா அதில் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க தக்காளி தக்காளியும் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், உப்பு போட்டு நல்லா சேர்த்து வதக்கி எடுக்கலாம். கூடவே இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா விசில் வச்சு நல்லா குக்கரில் நல்லா வெந்த மட்டன் அது கூட தண்ணியோடு சேர்த்து வாணலில் கொட்டிட்டு அதை நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டரை ஸ்பூன் அளவு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், வேறு எதுவுமே நாங்கள் ஆட் பண்ணலை, எந்த ஒரு மசாலாவும் ஆட் பண்ணலை. இதுவே ரொம்ப குழம்பு டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிவிட்டு தட்டு போட்டு நல்லா மூடணும், நல்லா கொதிக்கணும். இந்த பச்சை மிளகாய்த்தூளோடைய இப்போ இந்த பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், கசகசா, சோம்பு நல்லா ஊற வச்சு நல்லா அரைச்சி எடுத்து அந்த விழுதியும் போட்டு தேங்காய் குழம்புல நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மல்லித்தழை போட்டு இறக்கிடுங்க. சுவையான மட்டன் தலைக்கறி குழம்பு ரெடி. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.